Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. என்னங்க என்ன இது, கேட்கறதுக்கு ஆள் நினைச்சுக்கிறீங்களா?
ஏய், தமிழ்நாடே கொந்தளிக்கும். ஆமா,
எது தமிழ்நாடு கொந்தளிக்குமா? என்னங்க குறுகிய வளையத்துக்குள்ள சுருக்குறீங்க? தமிழ்நாடு கிடையாது, நாடு கிடையாது, உலகமே கொந்தளிக்கும். அப்படி வெறி ஏறணும், கோவக்கணல் கொப்பளிக்கும். கேட்கறதுக்கு ஆள் யாரும் நினைச்சுக்காதீங்க, நாங்க இருக்கிறோம். எதுக்காக இருக்கிறோம் அதைத்தான் இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது டிஸ்க்ளைமர், இந்த காணொலிக்குள்ள வருகின்ற சொல்லப்படுகின்ற சம்பவங்கள் விஷயங்கள் அனைத்தும் நாட்டில் நடந்து கொண்டிருப்பவை. உலகளாவிய ஒட்டுமொத்தமான செய்திகளை பாருங்க, மக்களின் பார்வைக்காக அப்படியே கொண்டு போய் சேர்க்கிறோன்றத டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடுறோம். எங்ககிட்ட யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க. ரத்த கண்ணீர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எம் ஆர் ராதா அவர்கள் நடிச்ச ரத்த கண்ணீர் படத்தோட தலைப்பை சொல்லலாங்க. உண்மையிலேயே வழிகின்ற ரத்த கண்ணீர் இந்த காணொலிக்குள்ள வரப்போற காட்சியை பார்த்தா கண்ணுல இருந்து மட்டும் கிடையாது, நம்ம இதயத்துல இருந்து கூட பாருங்க ரத்தம் அப்படியே ஆறா ஓடும். இந்த டாட்டூ டிசைன் இருக்கு இல்லைங்களா, விதவிதமா கணக்கு வழக்கு இல்லாம கண்ணா பின்னான்னு கை காது கண்ணு மூக்கு காது எல்லாத்துலயும் டாட்டூ போட்டுப்பாங்க. ஆனால் எல்லார் பார்வையில படுற மாதிரி டிசைன் டிசைனா வரைஞ்சிப்பாங்க டாட்டூவே. ஆனா பாருங்க, நாங்க போட்டு வச்சிருக்கிற டாட்டூ இதயத்துல.
ஏன் ஏன் ஏன்
அல்ல, இந்த இடத்துல ஏன் ஏன் ஏன்னு கத்தக்கூடாதுங்க, யாருக்காகன்னு கத்தணும்.
யாருக்காக
அப்படி போடுங்க அருவாளை, யாருக்காக? எல்லாம் பாருங்க, உலகமே போற்றக்கூடிய அதிபயங்கர தலைவர் நம்ம ஜிக்காக.
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
பாத்துக்கோங்க, உலகம் போற்றும் உத்தம தலைவர். அந்த உத்தம தலைவரோட கட்சி என்ன மாதிரி கட்சி?
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்.
அதுவும் உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக கட்சியாக இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரான நம்ம ஜியை கொண்டு போயிட்டு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க G7ல? பாருங்க சார், பாருங்க சார், பாருங்க சார், உலகம் போற்றும் உத்தம தலைவரை எப்படி பின்னாடி தள்ளி வச்சிருக்காங்கன்னு பாருங்க சார். இந்த காணொலிக்குள்ள நாங்க உணர்ச்சி வசப்பட்டு அப்பப்போ கண்ணீரை அடக்க முடியாம டக்குன்னு பாருங்க அழ வேண்டிய சூழ்நிலை வரும்போது நாங்க அப்பப்போ கட் பண்ணுவோம், ஏன்னா அழுதுகிறதுக்காக. ஆனா நண்பர்கள் யாரும் கண்டுக்காதீங்க, அந்த அளவுக்கு மிக சோகமான வருத்தப்படக்கூடிய சம்பவங்க இது. இதற்கு முன்பாக நடந்த G7 மாநாட்டில் நம்ம ஜி வரும்போது எப்படி கம்பீரமா வந்தாரு, அவருக்கு எவ்வளவு முன்னுரிமை கொடுத்தாங்க, என்ன மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாங்க, எப்படி ஃப்ரண்ட் ரோல நிக்க வச்சு அழகு பார்த்தாங்க. ஆனால் இப்போ நடந்து முடிஞ்ச 2025 G7 மாநாட்டில் மட்டும் ஜிக்கு ஏன் இந்த நிலைமை? இதை நியாயமா யார் கேட்கணும்? ஏன் இந்த நிலைமைன்னு சொல்லி ஜியை தலையில தூக்கி வச்சு நாடு முழுக்க கொண்டாடுகின்ற சங்கி கூட்டம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? டிஸ்கிளைமர் தான் நாங்க சொல்லிட்டோம். இந்த காணொலிக்குள்ள வருகின்ற எல்லா விஷயமும் ஏற்கனவே அவங்களே பெருமையா பேசி கொண்டது.
ஏற்கனவே அமித்ஷா ஒரு பெரிய சங்கி நமக்கு எல்லாம் இருக்காங்க பிஜேபியில. அந்த பெரிய சங்கியோட லேட்டஸ்ட் உற்பத்தி தான் இந்த சின்ன சங்கி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள்.
அப்ப பெருமையான வார்த்தை பெருமைப்படும் போது பெருமையான வார்த்தை கொடுத்தா பேசணும்னு சொல்லி பெருமைப்படுங்க, யாரும் சண்டைக்கு வராதீங்க. உலகம் முழுக்க, சாரி நாடு முழுக்க கொண்டாடி இருக்கிற சங்கி கூட்டங்கள் தான் ஜிக்கு ஏன் இந்த நிலைமைன்ட்டு அவங்க தான் கேள்வி கேட்கணுங்க.
என்னையா நினைச்சிருக்கீங்க? அங்க ஜியை பார்த்தா உங்களுக்கு எப்படியா தெரியுதுன்ட்டு. அவங்க எல்லாம் வெளிப்புற தோற்றத்துக்காக பெருமைக்காக பாருங்க ஜியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற கூட்டங்க சங்கி கூட்டம். நாங்க அப்படி கிடையாது. இதயத்துக்குள்ள இருந்து அடி ஆழ் மனசுக்குள்ள இருந்து பொங்கி வருகின்ற அந்த பண்பின் பற்றின் காரணமாக நம்ம ஜிக்காக களத்துல வந்து கேட்கிறோம், என்னையா இது, எதுக்காக நம்ம ஜியை பின்னாடி தள்ளிங்க G7 மாநாட்டில்? எதுக்காக G7 மாநாட்டில் ஜியை பின்னாடி தள்ளாங்கன்னு சொல்லி பின்னாடி வரட்டும். இப்ப பாருங்க, நம்ம ஜி அந்த மீட்டிங்ல வராரு, போட்டோ குரூப் போட்டோல நிக்கிறதுக்கு. அப்படி வந்துனே இருக்கும்போது எல்லாரும் கை கொடுக்குறாங்க, எல்லாரும் கை கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட் ரோல்ல வாங்கோ அப்படின்னு அழைப்பு விடுப்பார்கள்னு வெயிட் பண்ணியிருந்தாரு நம்ம ஜி. ஆனா பாருங்க, பின்னாடி நிக்கிறவங்க அப்படியே நிக்கட்டும்னு சொல்லி பின்னாடி நிக்க வச்சிடறாங்க. இன்னொருத்தர் வராரு, இன்னொருத்தர் வந்து கை கொடுக்குறாரு. கை கொடுத்தா அவராவது ஐயோ என்னப்பா இது, உலகம் போற்றும் உத்தம தலைவர், நீங்க பின்னாடி நிக்கலாமா, நிக்க கூடாதே, எங்களுக்கு தானே அசிங்கம் அது, நீங்க முன்னாடி வந்து நில்லுங்கன்னு அவரும் முன்னாடி வந்து நிக்க சொல்லுவாரான்னு ஆசை ஆசையோடு இருந்தாரு. ஆனா பாருங்க, அவரும் கை கொடுத்துட்டு அவரும் முன்னாடி வந்துட்டாரு. வழக்கம் போல பாருங்க, ஜி நீங்க பின்னாடி இருங்கன்னு சொல்லிட்டாரு. இந்த இடத்துல நம்ம ஜியோட மனசுக்குள்ள என்ன நினைச்சுட்டு இருப்பாரு, என்னப்பா இது, வேக வேகமா வந்தீங்களேப்பா கை கொடுக்கறதுக்கு, கையை கொடுத்துட்டு கையை விட்டு போயிட்டீங்களே, என்னப்பா இது, எதற்காக இந்த மாதிரி என்ன பண்ணீங்க அப்படின்னு யோசிச்சு நிப்பாரு. அப்படி யோசிச்சு நிற்கும் போது தான் பாருங்க, கனடா தரப்புல இருந்து எடுத்து போடுற விஷயம் என்னன்னா, இல்லைங்க நாங்க அவருக்கு அழைப்பே கொடுக்கலங்க, கனடாவில் நடக்கிற G7 மாநாட்டுக்கு வாங்கோ அப்படின்னு ஜியை கூப்பிடுறது நாங்க அழைப்பே கொடுக்கல. அதான் ஏன் கொடுக்கலங்க, சீக்கியர்கள் எல்லாருமே, கனடா நாட்டில் உள்ள சீக்கியர்கள் எல்லாருமே நம்ம ஜி மீது கோபமா இருக்கிறாங்க. ஏன் கோபமா இருக்கிறாங்க? ஹர்தீப் சிங் நிசார் ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? அந்த ஹர்தீப் சிங் நிசாரை குருத்வார் வாசல்லையே வைத்து கொலை செய்தது இந்தியாவோட கைதான்னு சொல்லி அப்போது இருந்த கனடா பிரைம் மினிஸ்டரான ஜஸ்டின் ட்ரூடோ சொன்னது ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? ஜஸ்டின் இதை போல கனடாவோட பார்லிமெண்ட்லயே ஓப்பனா சொன்னதை அடுத்து அமெரிக்கா களத்துக்கு வந்து இந்தியாவை பார்த்து சொன்னாங்க, இந்த விஷயத்துல கனடா என்ன விசாரணை பண்றாங்களோ அதற்கு இந்தியா ஒத்துழைக்க வேண்டும் என்று. அதற்கு பிறகு அமெரிக்காவில் மீண்டும் இன்னொரு சம்பவம் நடக்குது. குர்பத்வந்த் சிங் பன்னு என்பவரை கொலை செய்வதற்கு திட்டம் போடுறாங்க. அப்படி போட்ட கொலை சதி திட்டத்துல இந்தியாவோட பங்கு இருக்குன்ட்டு அமெரிக்கா பாருங்க அடுத்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இது சம்பந்தமாக நமது நாட்டை சேர்ந்த 2 உளவு அதிகாரிகளை அமெரிக்காவில கைது பண்ணாங்க. சோ கனடாவில ஒரு ஹர்தீப் சிங் நிசார் அவரை சுட்டு கொன்னுடுறாங்க. அமெரிக்காவில குர்பத்வந்த் சிங் பன்னு அவரை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டுறாங்க, அது ஃபெயில் ஆயிடுது. இப்படி எல்லா விஷயமும் மொத்தமா சேர்த்து தான் பாருங்க, சீக்கியர்கள் எல்லாருக்குமே ஜி மீது அதிகப்படியாக கோபத்துல இருக்காங்கன்னு சொல்லி தான் பாருங்க கனடா நாட்டில் நடந்த G7 மாநாட்டுக்கு நம்ம ஜிக்கு அழைப்பே கொடுக்கலீங்களா. சரி, இந்த G7 என்பது குரூப் ஆஃப் 7 எந்தெந்த நாடுங்க லீடரா இருக்காங்க? Britain, Canada, France, Germany, Italy, Japan and United States. இந்த 7 நாடுகள் சேர்ந்தது தான் குரூப் ஆஃப் 7 G7 என்பது. கிட்டத்தட்ட 7 நாட்டோட கட்ட பஞ்சாயத்து தலைவர்கள் மொத்தமா ஒரே இடத்துல வருஷத்துக்கு ஒரு முறை அசம்பிள் ஆகிற இடம்னு கூட சொல்லலாம் இந்த G7. தப்பு கிடையாது. அப்படி அந்த இடத்துல பாருங்க, இவங்கெல்லாம் பெரிய பெரிய கட்ட பஞ்சாயத்து தலைவர்கள் மாதிரி இருப்பாங்களாம். ஆனா பாருங்க, நம்ம ஜியை மட்டும் தூக்கி ஓரமா நிக்க வைப்பாங்களாம். கேட்டாக்கா கனடா நாட்டில் உள்ள சீக்கியர்கள்லாம் நம்ம ஜி மீது கோபத்துல இருக்கிறாங்க அப்படின்றாங்க. அப்படிலாம் இல்லைங்களே, அந்த சீக்கியர்கள்லாம் அந்த அளவுக்கு பெரிய குரூப் எல்லாம் கிடையாதுங்க. சும்மா தெரு ஓரத்துல இருக்கிற பொட்டி கடை மாதிரி இருக்கிற சின்ன சின்ன குழு. அவங்கெல்லாம் என்னங்க கோவப்பட்டு என்ன ஆக போகுதுன்னு உளவு தகவல். அதான் தான் பாருங்க, அவங்கெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா போடுங்கன்ட்டு நம்ம ஜிக்கு அழைப்பு கொடுக்கலனாலும் ஃபர்ஸ்ட் பாருங்க வந்து அட்டனன்ஸ் போட்டிருக்காரு. அழைப்பு விடுக்கவில்லை என்று சொன்னாலும் ஆசாசியா வந்த நம்ம உலக தலைவரை இப்படியாயா பண்ணி அனுப்புவீங்க? இறக்கம் இல்லையா உங்களுக்கு? வடிவேல் கேட்கற மாதிரி தான் கேட்கணும். என்னையா பண்ணாரு எங்க கட்சிக்காரரு? ஏதோ போற போக்குல ஒட்டுமொத்தமான உலகத்துக்கே தலைவர் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பில்ட் ஆயிருக்காரு. அது உங்க கண்ணுக்கு பொறுக்கு இல்லைங்களா? அதுக்காக நீங்க இதே போல பண்ணுவீங்களா? வந்தவரை வந்து வாங்க வாங்கன்னு கூட கூப்பிடாம பின்னாடி போய் நில்லுங்க வேணும் பின்னாடி தள்ளி வைப்பீங்களா? உங்க 7 நாட்டுக்கும் அந்த G7 குரூப்புக்குள்ள இருக்கிற 7 நாட்டுக்கும் எங்க ஜியை பார்த்தா பொறாமன்னு சொல்றோம், வௌத்தரிச்சல்னு சொல்றோம். அந்த வௌத்தரிச்சல் காரணமாக தான் பாருங்க உலக தலைவர் ஓரம் கட்டியிருக்கீங்கன்னு சொல்றோம். இல்லைங்க, இடம் அவ்வளவுதாங்க இருக்குதுங்க. அந்த இடத்துல 7 நாடு மொத்தமா ஃப்ரண்ட் லைன்ல நிக்கிறாங்க. அவங்கள மீறி எப்படி இடம் கொடுக்க முடியும் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா யாருங்க சொன்னது? G7 meeting நடந்துனே இருக்கும்போது பாருங்க, ட்ரம்ப்புக்கு ஏதோ பிரச்சனை. திடீர்னு பாருங்க ஏதோ ஒரு அவசர கால் வந்ததா இல்லை என்ன பிரச்சனையோ தெரியல, டக்குன்னு பாதியிலே போயிடுறாரு. G7 மாநாட்டுல இருந்து பாதியிலே கிளம்பி போயிடுறாரு. அந்த இடம் காலியா தானே இருக்கும். குரூப் 7ல இருந்து 1 மைனஸ் ஆகும் போது 7 - 1 equal to square to 6. அப்ப அந்த ஸ்கொயர் 6க்குள்ள இருக்கிற காலியான அந்த பிளேஸ்லயாவது நம்ம ஜியை நிக்க வச்சு அழகு பார்த்துருக்கலாம் இல்லைங்களா? ட்ரம்புக்கு பதிலாக அவருக்கு பதில் இவர்னு அந்த இடத்துல ஏன் இவரை நிக்க வைக்கல ஜிஏ? அந்த மாதிரி எல்லாரும் கேட்டுங்கிறாங்க. நியாயத்தை எதிர்த்து, அநியாயத்தை எதிர்த்து நம்ம ஜிக்காக ஆதரவு குரல் கொடுத்துனே இருக்கிறாங்க. நாங்கள் உட்படும், நாங்க தான் ஃபர்ஸ்ட் கொடுத்துன்னு கூட வச்சுப்போமே, அதான் சொன்னோமே இதயத்துல டாட்டூ வரைஞ்சி வச்சிருக்கோம் நம்ம ஜிக்காகன்னு சொல்லி. அதனால நாங்கள் உட்பட முதலாளன்னு குரல் கொடுத்துருக்கிறோம். அந்த ட்ரம்ப் காலியா இருந்த இடத்துல ஏன் ஜியை நிக்க வைக்கலன்ட்டு அதுக்கு தான் பாருங்க சோர்ஸ் தகவல் என்ன சொல்லுதுன்னா, ட்ரம்ப் போகும்போது சொல்லிட்டு போனாராம், எப்பா இந்த இடம் நான் நிக்கிற இடத்துல காலியா இருந்தா கூட பரவாயில்ல, வேற யாரை கூட வேணா நிக்க வைங்க, ஆனா பாருங்க ஜியை வந்து நிக்க வைக்காதீங்க, அவரை பின்னாடி தூக்கி போடுறது பின்னாடி தூக்கி போடுறதாவே இருக்கட்டும், முன்னாடி எந்த காரணத்தை மட்டும் கொண்டு வராதீங்கன்ட்டு ட்ரம்ப் சொல்லிட்டே போனாராமே. அவ்வளவு அவசரமா போகும்போது கூட அவர் என்ன பண்ணாரு நம்ம ஜி? எதுக்காக இவ்வளவு வெறி ட்ரம்ப்புக்கு? என்ன பண்ணாரா? என்ன பண்ணல? உலகத்துக்கே ஹோல்சேல் கட்ட பஞ்சாயத்து லீடர் நாங்க தான்ட்டு, அமெரிக்கா தான்ட்டு உலகத்துக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு முன்னாடியே உலகம் போற்றும் உத்தம தலைவர்னு பில்டப்பா பண்ணுகிறீங்க. அது எப்படி? அது உக்ரைன் ரஷ்யா வார உட்கார்ந்த இடத்துல இருந்து போன் போட்டு நம்ம ஜி சொன்னா நிறுத்திடுவாங்களா? நிறுத்துவாங்க நிறுத்துவாங்க. உங்க பங்குக்கு நீங்க இவ்வளவு பில்டப் பண்றீங்க, எங்க பங்குக்கு நாங்க பில்டப் பண்ணி காட்டுங்களா? எங்கப்பா அது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வாரம் நடந்துனுக்குதா? நடக்கக்கூடாதே, நிறுத்துங்கப்பா வார. அப்படிலாம் நிறுத்த முடியாதுங்க. அப்படிங்களா? நிறுத்தலைன்னா உங்க 2 பேரோட வியாபாரத்தை வணிகத்தை கட் பண்ணிடுவேன், வர்த்தகத்தை நிறுத்திடுவேன் அப்படின்னு சொன்ன உடனேயே 2 பேரும் பயந்துட்டாங்க.
ரெண்டு பேரும் பயந்து போயிட்டு போர் நிறுத்திடுறாங்க. சும்மா ஒரு கண்ணு ஜாடையை காட்டின உடனே போர் நிறுத்திட்டாங்க. ஆனா போர் நிறுத்திட்டாலும் நாங்க போர் நிறுத்திட்டோம் அப்படின்னு உங்க ரெண்டு நாட்டுல யாருமே அறிவிக்க கூடாது. நான் தான் ஃபர்ஸ்ட் அறிவிப்பேன் சீஸ் ஃபயர். உங்க ரெண்டு நாட்டுக்கும் நடந்து கொண்ட வாரம் நான் நிறுத்திட்டேன், நான் தான் நிறுத்தினேன், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுன்ற ஒரு அறிவிப்பை நான் தான் கொடுக்கணும்னு ட்ரம்ப் தான் ஃபர்ஸ்ட் கொடுத்தாரு. இப்படி பெருமை மிகு தலைவராக, சாரி உலக தலைவராக இருந்த நம்ம ஜியோட பெருமையை ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா இந்த சீட்டுக்கட்டில் வீட்டை அடிக்க வச்சு நடுவுல இருந்து ஒரு சீட்டுக்கட்டை எடுத்தா எப்படி சரியோ அந்த மாதிரி ஒவ்வொன்னா சரிய வச்சிருந்தா எப்படிங்கன்னு கேட்டா இது முடிவெல்லாம் ஆரம்பம்னு ட்ரம்ப் சொல்றாருங்க. இது கம்மி தான். ஏங்க நான் ஏற்கனவே G7 விடுங்க, என்னோட பதவியேற்பு விழாவுக்கே நான் உங்களை அழைக்கலீங்களே, அழைப்பு கொடுக்கலீங்களே. உங்க நாட்டுல இருந்து ஜெய்சங்கர் அவர்கள் வந்து எவ்வளவு கெஞ்சினாரு, கதர்னாரு. ஆமாங்க, இந்த இடத்துல சுப்பிரமணிய சுவாமி அவர்களை நாங்க தேடி நிற்கிறோம். G7 மாநாட்டை நம்ம ஜிக்கு நடந்த இந்த கொடுமையை வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு இன்னும் வெளியே வரலையே அவர் சுப்பிரமணிய சாமி அவர்கள். ஏன்னா நம்ம ட்ரம்போட பதவியேற்பு விழா இன்விடேஷனுக்கு ஜெய்சங்கர் அவர்கள் ரொம்ப சுத்த விட்டாருன்ற உண்மையை அவர் தான் வெளி உலகத்துக்கு சொன்னாரு. அதுவும் எப்படிங்க, அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை கழுத்தை புடிச்சி வெளியே தள்ள கூட போக மாட்டார் போலுதுங்க உங்க ஆளு. இன்விடேஷனுக்காக இவ்வளவு நேரம் வெயிட் பண்றாரு, கிடைக்கிறது கஷ்டம்தான் அப்படின்ட்டு கிண்டல் பண்ணாங்கன்ட்டு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் தான் பாருங்க நம்ம ஜியை காட்டியே கொடுத்தாரு ஒரு இன்விடேஷனுக்காக. அப்பவே பாருங்க ஜிக்கு ஏற்பட்ட இந்த நிலைமையை பார்க்கும்போது பாதி ரத்தம் இதயத்துல இருந்து பாதி ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சது, மீதி ரத்தம் ஸ்டோர் ஆயிருந்தது. அந்த ஸ்டோர் ஆயிருந்த மீதி ரத்தமும் இப்ப G7ல ஜிக்கு நடந்த இந்த கொடுமையை பார்த்துட்டு கொட்ட ஆரம்பிக்குது. எங்க ஜியோட பேர் என்ன, பெருமை என்ன, புகழ் என்ன? தெர்மோகோல் விஞ்ஞானிக்கு தெரிந்த உண்மை கூட பாருங்க ஜியை குறித்த அருமை பெருமை தெரிஞ்சது கூட ட்ரம்புக்கு தெரியலீங்களே. மற்ற நாடெல்லாம் பாருங்க ராணுவத்தை கொண்டாடுவாங்க வார் நடக்கிற சமயத்துல, அதெல்லாம் இங்க கிடையாது. ஜி இருக்கும்போது ஜி தான் நம்பர் 1. இந்த வார்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்கெட்சி போட்டு கொடுத்ததே நம்ம ஜி தான். ஆயுதம்லாம் பாருங்க கஷ்டப்பட்டு காசு போட்டு வாங்கந்தே நம்ம ஜி ராஜ்நாத் சிங் அமித்ஷா அவர்கள் தான். ராணுவத்துல சும்மா வாங்கி கொடுத்த பட்டாசை வச்சு கொளுத்தி இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இன்னைக்கு என்னமோ ராணுவ வீரர்களுக்கு, ஏன்னா ராணுவ வீரர்களுக்கு நான் போர்லையா போய் இதுலையா போய் சண்டையா போட்டாங்க? இல்லை இல்லை, தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு. வாங்கி கொடுத்தவர் பாரத பிரதமர், கேட்டவர் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர்கள். இவர்கள் தான் எந்தெந்த இது வாங்கணும், நம்ம ஆயுதங்கள் எப்படி தாக்கலாம், எதிரிகள் வந்தால் எப்படி தாக்குவது என்பதை அவங்க தான் உன்னிப்பாக. முதல்ல நீ பாராட்ட வேண்டியது யார? பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர், பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர்.
பாத்துக்கோங்க, தெர்மோகோல் விஞ்ஞானிக்கு தெரிஞ்ச நம்ம ஜியோட அருமை பெருமை புகழ் கூட பாருங்க, அவ்வளவு பெரிய நாட்டோட அதிபராக இருக்கிற ட்ரம்ப் அவர்கள் தெரியலீங்களே. தெரியாத பட்சத்துல ட்ரம்ப் எதுக்காக அந்த பதவியில இருக்கணும்? இருக்கக்கூடாது. நம்ம ஜி ஒரு போன் போட்டு சொன்னா ஐநாவுக்கு போன் போட்டு சொன்னா ட்ரம்ப்பை பதவியிலிருந்து தூக்கிடுவார் அப்படின்ற ஒரு பவர் அது ஒரு ஓரமா வந்துட்டு போட்டோம், தப்பு கிடையாது. இருந்தாலும் பாருங்க, இந்த வெந்த புல்ல வேலை பாய்ச்சது, எரியத்தில் எண்ணெயை ஊத்துறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை விட மோசமான செயலை ட்ரம்ப் பண்ணியிருக்காரு. யாரு? ஜியை வெறுப்பேற்றதுக்கு தான். அங்க பாத்தீங்களா இன்விடேஷன் எதுக்குங்க? விருந்துக்கு தான். விருந்துக்கான இன்விடேஷன். ட்ரம்ப் தலைமையில ஒயிட் ஹவுஸ்ல வெள்ளை மாளிகையில் அமெரிக்காவில் கொடுக்குற விருந்துக்கு யாரை கூப்பிடுறாரு? ஜியே வெறுப்பேத்துறதுக்கு தான் அந்த விருந்தை வைக்கிறாங்க. பாகிஸ்தான் இருக்கு இல்லைங்களா, பாகிஸ்தான், அந்த பாகிஸ்தானோட ராணுவ தளபதி அசீம் முனீருக்கு பாருங்க அழைப்பு விடுக்கிறாரு விருந்துக்காக. கோட்டு இருக்கு இல்லைங்களா, வித் சீஸ், சீஸ் கோட்டுல ஆரம்பிச்சு அந்த விருந்து பாருங்க வழக்கம் போல டெசர்ட்ல முடிகிற மெனு, விதவிதமான மெனுவை போட்டுட்டு இது எல்லாமே பாருங்க ஹலால் செய்யப்பட்ட உணவு. இப்படி விதவிதமான வெரைட்டி ஃபுட் அடங்கிய அந்த மெனு விருந்தை பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீருக்கு அழைப்பு விடுத்து வெள்ளை மாளிகையில பாருங்க அவருக்கு பரிமாறப்படுகிறது. என்னப்பா இது, பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத நாடு, தீவிரவாதத்தை ஊக்கம் கொடுத்து வளர்ப்பதே பாகிஸ்தான் தான் அப்படின்னு நமது நாடு, முக்கியமா நம்ம ஜி சொல்லுங்காரே, சொல்லுங்காரா? சொல்லக்கூடாதே. சொல்ற அந்த முயற்சியை தான் மொத்தமா உடைக்கணும்ட்டு இந்த விருந்து. நாங்க சொல்லுங்க, இந்த மாதிரி அமெரிக்காவில் உள்ள பெரிய பெரிய அரசியல் நிபுணர்கள், விமர்சகர்கள் இந்த விருந்தை இதை போல பாக்குறாங்க. பாகிஸ்தான் தீவிரவாதத்தை வளர்த்துனுக்கிற நாடுன்ட்டு இந்தியா சொல்ற அந்த முயற்சியை உடைத்து எறிய வேண்டும் என்பதற்காகத்தான் ட்ரம்ப் வேணும்னே இந்த விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காருன்ட்டு. இந்த மாதிரி ஒரு சம்பவம், ஒரு நாட்டோட ராணுவ தளபதி, அதுவும் முக்கியமா பாகிஸ்தான் நாட்டு ராணுவ தளபதியை பர்சனலா விருந்துக்கு அழைத்து அமெரிக்கா விருந்து கொடுப்பது இதுவே முதல் முறை. இதற்கு முன்பாக 2001ஆம் ஆண்டில் ஜார்ஜ் புஷ் அமெரிக்கா அதிபராக இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு விருந்து நடந்தது. ஆனால் அந்த விருந்து வேற மாதிரியாக, அப்போது பாகிஸ்தான் நாட்டோட அதிபராகவும் ராணுவ தளபதியாகவும் இருந்த முஷரப்புக்கு விருந்து அளிக்கப்பட்டது வெள்ளை மாளிகையில். ஆனால் இதுதான் முதல் முறை பாகிஸ்தான் நாட்டோட வெறும் ராணுவ தளபதியை பர்சனலா விருந்துக்கு வெள்ளை மாளிகையில் அழைத்து விருந்து கொடுப்பது இதுவே முதல் முறை என்று அமெரிக்கால பேசினுக்கிறாங்களாம். இப்ப புரியுதுங்களா? யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இதை போல ஒரு விருந்தை பின்னாடி கொடுப்பதற்காகத்தான் முன்னாடியே இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒரே தட்டுல வச்சு ரெண்டு பேருமே ரொம்ப வலிமையான பவர்ஃபுல் லீடர்ஸ். யாருங்க? இந்தியாவோட லீடரும் சரி, பாகிஸ்தான் லீடரும் சரி, ரெண்டு பேருமே பவர்ஃபுல் லீடர்ஸ். ரெண்டு நாடுமே, இந்தியாவும் சரி பாகிஸ்தானும் சரி, ரெண்டு நாடுமே வலிமையான நாடுகள். ரெண்டு நாட்டோட வியாபாரமோ வர்த்தகமோ மிகப்பெரியதுன்ட்டு நம்ம நாட்டையும் பாகிஸ்தான் நாட்டையும் ஒரே தட்டுல வச்சு பார்த்தவருங்க ட்ரம்ப் அவர்கள். ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் பாகிஸ்தான் ராணுவ தளபதியான முனீரை அழைத்து விருந்து கொடுத்தது மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக பாகிஸ்தான்ல பாக்குறாங்களாம், அமெரிக்கா பாக்குறாங்களாம். அப்போ ட்ரம்ப் அவர்களின் எண்ணம், திட்டம் எல்லாமே பாகிஸ்தான் மீது ஒட்டுமொத்த உலக நாடுகளின் பார்வை விழ வேண்டும் என்பதற்காகத்தான் இதை போல ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க சம்பவத்தை நடத்திருக்காருன்ட்டு அமெரிக்கா நாட்டிலேயே பேசினாங்கன்னா பாத்துக்கணும். அப்போ இந்த இடத்துல இதயத்துல இருந்து ரத்தம் கொட்டுமா கொட்டாதா? முனீருக்கு கூட எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனா பாருங்க, உலக தலைவரான நம்ம G7 மாநாட்டுல பின்னாடி தூக்கி போடுறதை பார்க்கும்போது, இதற்கு பிறகு இந்த G7 மாநாடு சம்பந்தமான ஃபுட்டேஜஸ் எல்லாம் ஒவ்வொன்றா வெளியே வந்துருக்கு. அப்படி அந்த ஃபுட்டேஜஸை வச்சு மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாம் நிறைய மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணுவாங்களே, மீம் கிரியேட் பண்ணுவாங்கன்னு சொல்றோம் நாங்க. மீம் இதை போல போடுங்கன்னு சொல்லலைங்க. மருதமலை திரைப்படத்துல மார்க்கெட் காமெடி வரும் இல்லைங்களா, பிச்சை எடுக்கிறவரையும் ஏட்டையாவையும் ஒரே லைன்ல நிக்க வச்சு ரெண்டு பேரும் ஓரமா நில்லுங்க, சண்டை போட்டுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த காட்சியெல்லாம் வச்சு மீம் கிரியேட் பண்ணுவாங்களே, சரி சரி யாரும் சண்டை போட்டுக்காதீங்க, அவங்கவுங்க இருக்கிற இடத்துல அப்படி இப்படி நில்லுங்கன்ட்டு. இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு சந்தேகம், ஜியை வெறுப்பேத்ததுக்காக பாகிஸ்தானுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு இல்லைங்களா ட்ரம்ப்? வெள்ளை மாளிகையில உட்கார வச்சு ராணுவ தளபதி முனீருக்கு விருந்து பரிமாறுற அளவுக்கு. ஆனா பாருங்க, நியாயமா பார்க்க போனா ட்ரம்ப்புக்கு, அதாவது அமெரிக்க கவர்மெண்ட்டுக்கு பாகிஸ்தான் மீது கோபம் தானே வரணும். ஏன்பா எங்க நாட்டுல தீவிரவாதிகளை உற்பத்தி பண்றோம் பண்றோம்னு சொல்றீங்களே, யாருக்காக உற்பத்தி பண்றோம்? எல்லாம் பாருங்க அமெரிக்கா நாட்டுக்காக தான் உற்பத்தி பண்றோம். கடந்த 30 ஆண்டுகளாக அமெரிக்காவுக்கு தான் பாருங்க நாங்க தீவிரவாதி உற்பத்தி பண்ணி கொடுத்துனுக்குறோன்ட்டு பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவரே சொல்றாரு. அப்ப யோசிச்சு பார்க்கணும், பாகிஸ்தான் அதிகாரியே அமெரிக்கா நாட்டுக்காக தான்ப்பா நாங்க தீவிரவாதியை இங்க வருஷ கணக்கில் உற்பத்தி பண்ணிக்கிறோம்னு சொல்லும் போது பாகிஸ்தான் மீது நியாயமா பார்க்க போனா அமெரிக்கா கோவம் தானே வரணும். என்னையா என்ன பேசுற, எங்க நாட்டுக்கு தீவிரவாதியை தண்ணி ஊத்தி வளர்த்து கொடுக்குறியா, எங்க ஆதாரம் காட்டு அப்படின்னு கேட்டுருக்கணும் இல்லைங்களா? இல்லைங்களே, அதற்கு மாறாக விருந்தில்ல கொடுக்குறாங்க. அப்ப இதோட அர்த்தம் உண்மைதாங்க சொல்லுங்கிறாங்க அவங்க. தீவிரவாதிகளை வளர்த்து வளர்த்து எங்களுக்காக எங்க நாட்டுக்காக தீவிரவாதிகளை வளர்த்து வளர்த்து கொடுத்து கொடுத்து டயர்ட் ஆயிட்டாங்க. டயர்டான அவங்களுக்கு நாங்க விருந்து கொடுக்குறோம், இதுல தப்பு இருக்கு. அப்படி விருந்து கொடுக்கும்போது ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. ஜி தான் பாருங்க எப்ப பார்த்தாலும் பாகிஸ்தான தீவிரவாத நாடு நாடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படியெல்லாம் கிடையாது, அது அமெரிக்கா பாசத்துக்குரிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த முக்கியமான நாடுன்ட்டு சொல்லணும் இல்லைங்களா? ஒரே கல்லு ரெண்டு மாங்கா. அதுக்கு தான் சொல்றது, சும்மா ஒரு ட்விட்டு போட்டாலே, யாராவது சமூக வலைதளங்களில் ஒரு பதிவு போட்டாலே, எது பிஸ்கே ஜேபி கட்சியை விமர்சனம் பண்ணிட்டீங்களா, ஜியோட ஆட்சியை குறை சொல்லிட்டீங்களா, பெட்ரோல் விலை அதிகமா இருக்குன்ட்டா, ஆமா அதிகமா தான் இருக்குது, இல்ல கம்மி பண்றேன்னு சொன்னாரு, கம்மி பண்ணனாலும் பரவாயில்ல வந்த கையோட விலை ஏத்தினாரு அப்படின்னு விமர்சனம் உண்மையை பண்ணிட்டீங்களா, சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சண்டைக்கு போவாங்க சும்மா ஒரு பதிவு போட்டாங்கன்றதுக்காக. இப்ப பாருங்க, ஒட்டுமொத்தமா பாருங்க, ஜிக்கு நடந்த அவமானம் கிடையாதுங்க, நம்ம நாட்டுக்கே நடந்த அவமானம். நம்ம நாட்டுக்கு ஒட்டுமொத்தமா இன்சல்ட் நடந்த அந்த சம்பவத்தை உலகமே பார்க்கிற மாதிரி G7 மாநாட்டுல பின்னாடி நம்ம ஜியை தள்ளின அந்த காட்சியை பார்த்து விட்டு இது வரைக்கும் பாருங்க, ஒரு சங்கிகள் கூட, சங்கி கூட்டத்தை சேர்ந்த ஒரு சங்கிகள் கூட ஒரே ஒரு கண்டன பதிவு கூட யாருக்குமே பதிவு பண்ண நம்ம ஜிக்கு ஆதரவா நிக்கிறோம்னா பாத்துக்கோங்க, நம்மள தவிர. ஏங்க என்னங்க இது, நக்கலா பண்றீங்க, கேலியா பண்றீங்க? G7 மாநாட்டில் இதே போல ஜிக்கு நடந்து போச்சுட்டு நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற சங்கிகள் ஒட்டு மொத்தமா ஒரே நேரத்துல ஒரு மித்த குரலோட சொன்னா காட்டி கொடுத்த மாதிரி ஆயிடாத நம்ம ஜியை. என்னப்பா இது, உலகம் போற்று உத்தம தலைவர்னு ஊருக்குள்ள சொல்லியிருந்தீங்களே,
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
உங்க பவர் இவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி நடந்த உண்மையை நாங்களே நாட்டுக்கு வெளிச்சம் போட்டு காட்டின மாதிரி ஆயிடும் இல்லைங்களா? அதான் தான் பாருங்க, கப் சிப்பு சிப்பு கம்புன்னுங்கிறாங்க. ஆனால் ஜி சார் நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பக்கத்துல நின்னுங்கிறவங்கள நீங்க நம்பாதீங்க. உங்களுக்கு எதிர்க்க நின்னுக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கள நீங்க முழுசா நம்புங்க. ஏன் தெரியுங்களா? உங்களுக்கு எதிர்க்க இருந்து விமர்சனம் பண்றவங்க தான் உங்களுக்கு நடக்கிற கொடுமை நியாயத்தை நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவாங்க. எங்களை மாதிரி வச்சுக்கோங்களேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா G7 மாநாடு சம்பவம் சம்பந்தமான விஷயத்தை குறித்து நம்ம ஜிக்காக நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு நம்ம ஜியை மனசுக்குள்ள நினைச்சீங்கன்னே நம்ம ஜியை பத்தி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.